அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் இரவு இந்த குர்ஆனினுடைய இரண்டு வசனங்களையும் ஓதினால் அதுவே நமக்கு போதுமானதாகும். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹினுடைய பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான இரண்டு குர்ஆனினுடைய வசனங்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டு குர்ஆனினுடைய வசனங்களுக்கும் ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யார் அல் குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களையும் இரவில் ஓதி வருகிறாரோ அந்த இரண்டுமே அவருக்கு போதுமானதாகும் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த இரண்டு வசனங்கள். யார் இதனை ஒவ்வொரு நாளும் ஓதுகிறாரோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். ஏராளமான ரப்பனா துஆக்களை உள்ளடக்கிய அந்த இரண்டு வசனங்கள் மிக முக்கியமான இரண்டு வசனங்கள். வேற எந்த நபிமாருக்கும் அல்லாஹ் கொடுக்காமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒளியாக கொடுத்த மிகச்சிறந்த இரண்டு வசனங்கள். அந்த இரண்டு வசனங்களையும் நாம் ஒவ்வொரு நாளும் இரவு ஓதுவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
இந்த இரண்டு வசனங்களுக்கும் ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யார் இதனை ஒவ்வொரு நாளும் இரவு ஓதி வருகிறாரோ இந்த இரண்டுமே அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.